Friends, welcome to my channel. வாங்க சிந்து பார்ட் 5க்குள்ளே போகலாம். சிந்து தன்னோட தங்கச்சி மாயாவை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சிந்துவோட மாமியார் சொல்கிறாங்க, போம்மா போய் தாராளமாக உன் தங்கச்சியை காப்பாற்று, ஆனால் திரும்பி இந்த வீட்டு பக்கம் வந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சிந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாத்த விட எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம், அதனால் அவளை நான் காப்பாற்ற போகிறத தடுக்க உங்க யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லிடுவா. சொல்லிட்டு டோர் கிட்ட போவா. கரெக்டாக டோர் கிட்ட போய் திறக்க போகிற நேரத்தில் அந்த ஜால்ராக்காரி நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வருவா. கிட்ட வந்துட்டு அவ சிந்துவோட தாலியை பார்த்துட்டு, நீ ஏன் இந்த வீட்டை விட்டு போற, இனி உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அப்படின்னா உனக்கும் வினய்க்கும் நடந்த கல்யாணமும் இனி செல்லாது, அதனால இந்த தாலி தேவையில்ல, அது உன் கழுத்துல நல்லா இல்லை, அதை கழட்டி வச்சுட்டு போயிடு அப்படின்லாம் பேசுவா. பேசுனதும் இல்லாமல் கரெக்டாக சிந்துவோட கழுத்துல இருக்க தாலியும் பிச்சு இழுக்கிறதுக்காக போவா. டக்குன்னு சிந்து கோவம் வந்து ஜால்ராவோட ஒரு கையை பிடிச்சிக்குவா, இன்னொரு கையால் தாலியையும் பிடிச்சிப்பா. கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ இந்த வீட்டில் இருக்கல, உனக்கெல்லாம் எப்படி தாலியோட அருமை தெரியும்? தாலிங்கிறது கல்யாணம் ஆன பொண்ணுங்களோட வாழ்க்கையோட ஒரு பகுதி, அது ஒரு வரம், அதெல்லாம் பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு பேசிகிட்டு இருப்பா. இப்போ இவ்வளோ லென்த்தாக டைலாக் பேசிகிட்டு இருக்கப்ப டக்குன்னு அவள் தாலியை பிச்சு இழுக்கணும்ல, அதனால தாலியை பிடிச்சி இழுக்க போகிறேன்னு சொல்லிட்டு கீழே போய் விழுந்துருவா ஜால்ராக்காரி. கீழே விழுந்தோடனே எல்லாரும் ஓடி வந்து சுஷ்மா அப்படின்னு சொல்லிட்டு தூக்க வருவாங்க. ஆமாம், அந்த ஜால்ரா பேர் தான் சுஷ்மா. தூக்கம் வந்ததுக்கப்புறம் திரும்பி தெம்பா எந்திரிச்சு நின்று சிந்துவை அடிக்கிறதுக்காக கையை ஓங்குவா. டக்குன்னு சிந்து அவளோட கையை பிடிச்சிட்டு, இங்கே பாரு, உன் மேலே அந்த கொஞ்சம் நஞ்சம் நல்ல எண்ணமும் போயிடுச்சு, நீ எல்லாம் ஒரு மனுஷியே கிடையாது, இன்னொரு பொண்ணை தாலியா இருக்கிறதுல உனக்கு என்னடி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசிட்டு கையை உதறி விட்டுட்டு போயிடுவா. அப்படி போன உடனே போயிட்டு அந்த அந்த பூஜை ரூம் கிட்ட போயிட்டு அவளோட தாலி பிஞ்சு போன தாலியை இன்னொரு கயிற்றுல கோர்த்து அவ திரும்பி அவளே கட்டிக்குவா, கழுத்துல கட்டிக்குவா. கட்டிட்டு திரும்பி வரதுக்குள்ள அந்த ஜால்ராக்காரி என்ன வேலை பண்ணி வச்சிருப்பான்னா, நல்லா சுட சுட நெருப்பெல்லாம் கொண்டு வந்து வாசல்ல கொட்டிட்டு, நீ வரும்போது எவ்வளோ நல்லா வந்த, இந்த வீட்டுக்கு welcome பண்ணும்போது சூப்பராக தேர்லாம் வச்சு வந்தல்ல, அது மாதிரி இப்போ போகிறப்போ உனக்கு நல்ல விதமாக ஃபேர்வெல் கொடுக்கணும்ல, அதனால தான் இந்த ஏற்பாடெல்லாம், நீ நல்லா பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இது மேலே ஏறிப்போன்னு சொல்லிட்டு நெருப்பை காட்டுவா. உடனே சிந்து என்ன சொல்லுவா, இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, எனக்கு இந்த லைஃப் எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ப்ரூஃப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துக்கிட்டே, அந்த வினயக்கை பார்த்துட்டே அதில் ஏறி போகிறப்ப அவள் என்னென்னலாம் யோசிப்பானா, வினய்க்கு வந்து அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணுது, சுற்றி வருவாங்களா கல்யாணத்தப்ப, அதெல்லாம் பற்றி யோசிச்சுக்கிட்டே நெருப்பையும் தாண்டி போயிடுவா. போயிட்டு கதவை திறந்து போனால் அங்கே நம்ம மாயா வந்து சிந்துவை ஹக் பண்ணி அக்கா அக்கா அக்கா, சிந்து அக்கா சிந்து அக்கான்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசுவா. அந்த லேடி ரொம்ப மோசம், அந்த லேடி மாயாவை திட்டிட்டா, அந்த லேடி மாயாவை கஷ்டப்படுத்திட்டா அப்படின்லாம் பேசிட்டு இருப்பா. அப்படியெல்லாம் யாரை சொல்றான்னா அந்த மாமியாக்காரியை தான் சொல்லிட்டு இருக்கா. உடனே சிந்து சொல்லுவா, அப்படி சொல்லாத, அது என் மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லுவா. நான் உன்கிட்டயும் பேச மாட்டேன், உன் கூட டூ அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை தள்ளி விட்டு, நீ என் கூடயே இருப்பேன்னு தானே சொன்ன, நீ ஏன் என்னை விட்டுட்டு தனியா வந்த அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவா. மாயாவை வந்து சிந்து வந்து சமாதானம் பண்ணி, இப்போ மாயாக்கு நான் சாக்லேட்ஸ் பலூன்ஸ்லாம் வாங்கி தருவேன், நான் மாயாக்கு சாக்லேட்ஸ்லாம் பிடிக்கும் தானே அப்படின்னு கேட்ட உடனே மாயாவும் ஆமா ஆமான்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு சந்தோஷப்படுவா. உடனே சரி நான் எல்லாம் வாங்கி தரேன், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்று சொல்லு, இப்போ அம்மா எங்க, நீங்கள் வரதை அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தியா அப்படின்லாம் கேட்டுட்ருப்பா. அப்போ தான் வந்து அந்த மாயா திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு சரி பாப்பா சொல்லிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறா. கரெக்டாக அந்த சைடு அவங்க மாயாவோட அம்மா வந்து மாயாவை தேடி அவளோட ஃபோட்டோவை காட்டி, இந்த பொண்ணை எங்கேயாவது பார்த்தீங்களா, இவ கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப்டாக இருக்க குழந்தை, பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் தேடிட்டு அலைவா. யாருமே பார்க்கலன்னு சொல்லிடுவாங்க. அப்போ வந்து அந்த மாயாவோட அம்மா வந்து ஃபீல் பண்ணுவாங்க, சிந்து இல்லாமல் அந்த மாயாவை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருப்பா. ஃபீல் பண்ணிட்டே வரும்போது சிந்துவும் மாயாவும் ஆப்போசிட்டில் வருவாங்க. அதை பார்த்துட்டு இவ எங்கே சிந்து கூட வரா அப்படின்னு சொல்லிட்டு மாயா அப்படின்னு சொல்லிட்டு கத்துவா. அப்போ ரெண்டு பேரும் சிந்து மாயா ரெண்டு பேரும் மாயாவோட அம்மாவை பார்த்துருவாங்க. பார்த்துட்டு சிந்து வந்து ஆசைப்படுவா, வந்து அம்மாவை ஹக் பண்ணணும்னு ஆசையாக போவா. ஆனால் அந்த மாயாவோட அம்மா வந்து சிந்துவை ஹக் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக மாயா கிட்ட தான் வருவாங்க. மாயாவை வந்து கூப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி அந்த சிந்து வந்து சொல்லிடுவா. அவளை நான் கூப்பிட்டு போய்க்கிறேன், இன்னும் ஒன்று என்ன அவ்வளோ பெரிய வீட்டில் கட்டி கொடுத்தோம், உன்னை என் பிள்ளைய இப்படி நடக்க வச்சு கூப்பிட்டு வந்திருக்க, உங்களுக்கு ஒரு கார் கூடவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட அம்மா கேட்பாங்க. உடனே சிந்து சொல்லுவா, இல்லைம்மா அவங்க கார் தரத்துக்கு ரெடியாக தான் இருக்காங்க, பட் அங்கே இருக்க கார் எல்லாமே வந்துட்டு வெளியே போயிடுச்சு, எல்லாமே பிஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, ஒரு கார் கூடவா இல்லை, சரி பரவாயில்ல நீ போ, பார்த்து பத்திரமா போய்க்கோ, நீ அங்கே நல்லா தானே இருக்க அப்படின்லாம் கேட்டு அவளை அனுப்பி விட்டுருவா. மாயாவும் வந்துட்டு நான் அக்கா கூட போகிறேன், சிந்து அக்கா கூடயே போகிறேன்னு சொல்லிட்டுலாம் அடம் பிடிக்கும்போது நம்ம போகலாம், இன்னொரு நாள் போகலாம், இப்போ அப்பா வந்து உன்னை காணோன்னு தேடுவார்ல, வா போகலான்னு சொல்லிட்டு மாயாவை கூப்பிட்டு அவள் போயிடுவா. இவ ரிட்டன் எப்படா வீட்டுக்கு போகிறதுன்னு யோசிச்சுட்ருப்பா. அப்போ வீட்டில் என்ன நடக்கும்னா, அந்த வில்லி இருக்கால, அவள் வந்து அவளோட லவ்வர் கூட பேசிகிட்டு இருப்பா. லவ்வர் கூட பேசிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பா. உடனே அவன் லவ்வர் கேட்பான், இந்த சந்தோஷம் எதனால, என்னோட லவ்னாலயா இல்லை வேற ஏதாவது ரீசன் இருக்கான்னு கேட்டோடனே, ரெண்டும் தான், உன்னோட லவ் ஒரு காரணம்னாலும் இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னா, அந்த கருப்பு இந்த வீட்டை விட்டு போயிட்டா, அதுவும் மொத்தமாக போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் கத்திட்டு இருப்பா. அப்போ வந்துட்டு அந்த லவர் பாய் கேட்பான், அது எப்படி நீ அப்படி சொல்கிற, அவள் இன்னும் முழுசாக போகல, அவ அந்த கருப்பி எப்படியா இருந்தாலும் திருப்பி இந்த வீட்டுக்கு வருவா, ஏன்னா அவள் வினய்க்கை விட்டுட்டு போகமாட்டா, இவ்வளோ லக்ஸரியஸான லைஃப்பை விட்டு அவள் எப்படி போவா அப்படின்லாம் வந்துட்டு ஏற்றி விடுவான். உடனே அந்த வில்லியும் ஆமாம் இல்லை, ஒருவேளை அவள் திரும்பி வந்துட்டா என்ன பண்ணுறது, ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும், நான் அவளை வெளியே அனுப்புறதுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிப்பான். ஆமாம் கண்டிப்பாக நீ ஏதாவது பண்ணணும், அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு காதில் ஏதோ ஒரு ஐடியா சொல்லுவான். இதெல்லாம் வந்துட்டு அந்த வீட்டில் மாமியாக்காரி இருக்கால, அவள் வந்துட்டு நடந்து வந்துட்டு யோசிச்சுட்டே இருப்பாள். அப்பா இந்த கருப்பி வீட்டை விட்டு போனதும் வீடே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வரும்போது, என்ன அந்த நிஷா ரூம்லேருந்து ஏதோ சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போவா. பார்த்தா அந்த ரூமில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. இவ வந்து தனியாக உட்காந்து புலம்புற மாதிரி ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவா. அதுக்குள்ளே அவள் லவ்வரை ஒளிய வச்சிருவா ஸ்க்ரீனுக்கு பின்னாடி. அந்த மாமியாக்காரியை பார்த்தோன்னே அழுக ஆரம்பிச்சிருவா. இந்த மாதிரி நான் கார்த்திகை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அவன் எனக்கு வாங்கி கொடுத்த டைமண்ட் நெக்லஸை வந்து உங்கள் கருப்பு மருமக வந்து திருடிட்டு போயிட்டா அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு ஆக்டிங்கை போடுவாள். ஆனால் என்ன நடந்திருக்குன்னா, அந்த நெக்லஸை வந்து தன்னோட லவ்வருக்கு வந்து கொடுத்துருப்பா. எதுக்குன்னா அவன் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும், அதுக்கு வந்து எனக்கு 10 lakhs தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் கேட்டிருப்பான். நான் அதை எப்படி ரெடி பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்கப்ப இந்த நெக்லஸ் எடுத்து கொடுத்துட்டு அந்த பழியை நம்ம ஹீரோயின் மேலே வந்து போட்டுருவா. போட்டுட்டு என்ன சொல்லுவான்னா, இவ சொன்னது வந்து அந்த மாமியாக்காரியும் உண்மைதான் நம்பிட்டு இப்போவே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட போகிறேன்னு சொன்னோடனே, வேணாம் வேணாம், கம்ப்ளைண்ட் கொடுத்தா திரும்பி நம்ம அவளை பார்க்கணும், அவள் மூஞ்சியெல்லாம் நம்ம இனிமேல் பார்க்கவே கூடாது, அவள் போனால் பரவாயில்ல போய் தொலையட்டும், எனக்கு இப்போ நெக்லஸ் முக்கியம் இல்லை, நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டுருவா. இந்த மாமியாக்காரியும் அவள் சொல்கிறதான் நான் உண்மைன்னு நம்பி, சி எதனால தான் இப்படி மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் இப்படி இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு போயிடுவா. போனதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அங்கே நம்ம சிந்து வந்து தனியாக நடந்து வந்துட்டுருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன யோசிச்சுட்டு வருவாங்கன்னா, எப்படி திரும்பி இந்த வீட்டுக்குள்ளே போகிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு வருவா. அப்போ அவளை ரெண்டு தீஃப் வந்து திருடங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு அவ கையில் இருக்க நகையெல்லாம் வந்து பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அன்எக்ஸ்பெக்டடாக அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்துடுவார். கரெக்டாக அந்த திருடங்க அதில் ஒரு மொட்டை மண்டை வந்து நம்ம சிந்துவோட கையை பிடிக்கிறதுக்காக வருவான். டக்குன்னு வந்து நம்ம ஹீரோ வந்து அவன் கையை பிடிச்சி அவனை ஒரு அடி அடிச்சிருவான். நீ வழியை விடு, நான் அந்த பொண்ணுக்கிட்ட தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வழியை விட சொல்லுவான். அவன் வந்து வழியை விடாமல் அந்த மொட்டை பாஸை அடிச்சிருவான். அடிச்சுட்டு இப்போ சிந்து கிட்ட ஒரு டைலாக் சொல்லுவான். என்னன்னா, இங்கே பாரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணதுனால உன் மேலே காதல் இருக்குன்னு நீ தப்பாக நினச்சிக்காத, இந்த இடத்துல எந்த பொண்ணு இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்க சிந்துவை திட்டுவான். போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருவான். துரத்துவான். ஆனால் அவள் போக மாட்டா, பின்னாடியே அவனை ஹக் பண்ணிகிட்டே நின்றுட்டுருப்பான். அப்போ வந்து ஒரு சண்டையெல்லாம் நடந்து ஒரு வழியாக இந்த சிந்துவை காப்பாற்றுறதுக்காக அவன் நிறையா ஃபைட் பண்ணியிருப்பான். ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக என்ன ஆகிடும்னா, அந்த மொட்டையோட இன்னொருத்தன் வந்திருப்பான்ல, அவன் வந்து விநாயக்கை பின்னாடி இருந்து பிடிச்சிக்குவான். அந்த மொட்டை வந்து விநாயக்கை குத்திடுவான். இப்போ நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. வெயிட் பண்ணுவோம், நாளைக்கு பார்க்கலாம்.